டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது கிராமத்தில் எங்கள் சித்தப்பாவோட தோட்டம். இங்கே பயோடைவர்சிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். உயிர் பன்மை, biodiversity, the ecosystem of the village garden அப்படின்னு வச்சுக்கலாம், ஆர் தோப்புன்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பல வகையான தாவரங்கள் காணப்படும். Around 40 to 50 species of plants இருக்கும். இதை டிபெண்ட் பண்ணி ஒரு 20லேருந்து 30க்கும் மேற்பட்ட பறவைகள் வரும். எங்கள் ஊரில் எடுத்துனெல்லாம் மயில் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த எக்கோசிஸ்டத்தில் பார்க்குறப்ப இந்த ஒரு தோப்பானது ஒரு சூழ் மண்டலத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதில் ப்ரொடியூசர்ஸ், முதலாம் நிலை உற்பத்தியாளர்கள் என்று அழைக்கப்படுவது தாவரங்கள் என்று தெரியும். இது பாருங்க, மா, மேஞ்சிஃபெரா இண்டிகா என்று அழைக்கப்படுகின்ற மா. இங்கே பாருங்க கருவேப்பிலை. இங்கே பாருங்க காக்கஸ் நியூசிஃபெரா என்று அழைக்கப்படுகின்ற தென்னை. இங்கே பாருங்க வீட்டு தேவையை பூர்த்தி செய்வதற்காக முருங்கை. அந்த இடத்துல பாருங்களேன், அந்த இடத்துல இருக்கிறது அலோவீரா என்று அழைக்கப்படுகின்ற தாவரம். அது பக்கத்தில் ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட். இதை பார்த்துட்டே அந்த எல்லாம் அப்புறம் எலும்பிச்சை. கீழே பார்த்தெல்லாம் எண்ணற்ற சிறு செடி வகைகள், ஹெர்பேஷியஸ் பிளான்ட்ஸ் எல்லாமே மெடிசனலி இம்பார்ட்டண்ட். ஒரு ரெண்டு மூணு காமிக்கிறேன் பாருங்க. This is Tridax procumbens என்று அழைக்கப்படுகின்ற வெட்டுக்கா பச்சிலை செடி. இது புண்களை ஆற்றும் என்பது உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, அகாலிஃபா இண்டிகா என்று அழைக்கப்படுகின்ற தாவரம். இதை போன்று கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட சிற்றினங்கள் இந்த பகுதியில் காணப்படும். அப்போ இது கிராமத்திலே ஒரு சூழல் மண்டலத்தை ஏற்படுத்தி எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் தருகிறது. இது மாதிரி எக்கோசிஸ்டம்ங்கிறது எப்பொழுதும் ப்ரொடெக்ட் செய்யப்பட வேண்டும். இது ஒரு தோப்பு எக்கோசிஸ்டம் என்று நாம் வைத்துக்கொள்ளலாம். இந்த மரத்தை பாருங்களேன், இது ஆக்சுவலி எடுத்துட்டெல்லாம் I hope இது ஒரு ஆர்னமெண்டல் பிளான்ட்டில் வரும். அப்படியே பார்த்தெல்லாம் இங்கே பாருங்க, நெல்லி. இது நெல்லி தாவரம், பெருநெல்லி, விட்டமின் சி நிறைந்த நெல்லி தாவரம். இங்கே பாருங்க, இந்த கிரவுண்ட் எக்கோசிஸ்டத்தை பாருங்க. இந்த தரைப்பகுதியினை எடுத்துக்கொண்டால் எண்ணற்ற ஹெர்பேஷியஸ் தாவரங்கள். இந்த தாவரங்கள் அனைத்துமே மருத்துவ முக்கியத்துவம் வாய்ந்த தாவரங்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அது மேலே இருக்கு பாருங்களேன், பெருசாக ஒரு ட்ரீ தெரியறது பாருங்க, தென்னை மரத்தின் கீழே இருக்கின்ற ட்ரீ, அது சாண்டல் ட்ரீ. அது ஒரு எக்கோசிஸ்டத்தை ஃபார்ம் பண்ணும். அப்படியே பாருங்களேன், இங்கே மா, ஏற்கனவே மா காமிச்சேன். அது மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீழ்ப்புறத்தை பாருங்கள், எண்ணற்ற தாவரங்கள் காணப்படுகின்றன. இது எல்லாமே ஒரு நேச்சுரல் என்விரான்மெண்ட்டை எங்கள் கிராமத்தில் மிகச்சிறப்பான சூழலை அளித்திருக்கிறது. எங்கள் சித்தப்பாவுக்கு இது மாதிரி பிளான்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். எங்கள் சித்தப்பா டாக்டர், அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அதில். அதனால் எப்பயும் he will maintain a very good garden. அதேமாதிரி இங்கே போனேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எலுமிச்சை மரம் இருக்குது பாருங்களேன், எலுமிச்சை தாவரம், அது ஒரு தனி தோட்டமாக வைத்திருக்கிறார்கள். அது கீழே பார்த்து எல்லாம் புல்வெளிகள் இருக்கும். இங்கே பாருங்க, பட்டர்ஃப்ளை எல்லாம் பறந்துன்னு இருக்கு பாருங்க. இது டீக் ட்ரீ.
தேக்கு மரம் என்று அழைப்போம். அங்கே பாருங்கள், நெல்லிக்காயில் இன்னொரு வகை நெல்லிக்காய். அப்போ இந்த கிராமத்தில் அந்த பக்கம் பார்த்தெல்லாம் வில்வ மரம் இருக்கும். கிராமத்திலே ஒரு வீட்டு தோட்டம் என்று இதை கூற முடியாது, தோப்பு என்று அழைக்கலாம். இந்த தோப்பானது மிகச்சிறந்த ஒரு சூழல் மண்டலத்தை கிராமத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. நமக்கு தேவையான ஆக்சிஜன், வீட்டிற்கு தேவையான உணவுப் பொருட்கள் அனைத்துமே இதிலிருந்து கிடைக்கும். ஸோ கிராமத்தில் இவ்வாறு ஒவ்வொருவரும் ஒரு தோட்டத்தை மெயின்டைன் செய்தோம் என்றால் பயோடைவர்சிட்டியை, எக்கோசிஸ்டத்தை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பாதுகாக்க முடியும். ஸோ மாணவர்கள் இதை போன்று உங்கள் வீட்டிற்கு பின்புறம் ஏதாவது தோட்டங்கள், தோப்புக்கள் இருந்தால் அந்த தோப்புக்களிலே நீங்கள் ஆய்வினை மேற்கொள்ளலாம். Thanks a lot for hearing. Thank you.